சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி ஹவாய் சொன்ன அதிரடி தீர்ப்பு இந்திய அளவில் ட்ரெண்டிங்காகி ஏற்படுத்திய பரபரப்பு. தலித்தாக இருந்து கொண்டே தலித்துகளுக்கு துரோகம் செய்துவிட்டார் கொடி பிடித்த thirumavalavan. சோசியல் மீடியாவில் வெடித்த பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை என்ற thalith கட்சியை நடத்தி வரும் thirumavalavan மேடைகளில் பேசும்போது தன்னை ஒரு உலக தலைவன் என்ற கோணத்தில் தான் பேசுவார். தான் அம்பேத்கரின் மகன் என்பது போலவும் பேசுவார். ஆனால் மேடையை விட்டு இவர் இறங்கினால் செய்வது எல்லாமே ரவுடிசம் தான். ஒரு ரவுடி கூட்டத்தை தன்னுடன் வைத்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் இவர். இந்த நிலையில் சமீபத்தில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய் சனாதனத்துக்கு எதிராக கருத்து சொன்னதாக சீனியர் வழக்கறிஞர் ஒருவர் அவர் மீது செருப்பை எடுத்து வீசினார். இது உச்ச நீதிமன்றத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போது பி ஆர் ஹவாய் தன்னை போலவே ஒரு thalith என்பதால் அவருக்கு ஆதரவாக சென்னையில் உள்ள உயர் நீதிமன்றம் அருகே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார் thirumavalavan. அப்போது இதுவரை எந்த நீதிபதியும் செய்யாத சாதனைகளையெல்லாம் ஒரு thalith நீதிபதி செய்துவிட்டார் ஹவாய் என்றெல்லாம் அடிச்சு விட்டார். இந்த நிலையில் தற்போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய் ஓய்வு பெறுவதற்கு இன்னும் சில தினங்களே இருக்கும் நிலையில் அவரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் thirumavalavan. இதற்கு என்ன காரணம் என்றால், இடஒதுக்கீடு விவகாரத்தில் ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியின் குழந்தைகளை ஒரு ஏழை விவசாய தொழிலாளர்கள் குழந்தைகளுடன் சமமாக கருத முடியாது. அதனால் கிரிமிலேயர் கோட்பாட்டை பட்டியல் ஜாதிகளுக்கும் நீடிக்க வேண்டும் என்று பி ஆர் ஹவாய் கூறியிருந்தார். அதாவது ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது கடைபிடிக்கப்பட்டு வந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கும் இடஒதுக்கீட்டை அனுபவித்து வருகிறார்கள் என்கின்ற பிரச்சனை சமீப காலமாக எழுந்திருக்கிறது. குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஏராளமானோர் இன்றைக்கு சமூகத்தில் முன்னேறிவிட்டார்கள். அதே சமயம் இடஒதுக்கீட்டை அனுபவிக்காத உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படும் பலர் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிறார்கள். அதனால் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் வசதி படைத்தவராக இருந்தால் அவருக்கு ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோணத்தில் அவர் பேசியிருந்தார். டெல்லியில் நடந்த எழுபத்தைந்து ஆண்டுகால இந்திய அரசியலமைப்பு என்ற தலைப்பில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் இவர் இப்படி பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இடஒதுக்கீடு என்பது மேல் ஜாதியினருக்கும் பொருந்தும், அங்குள்ள ஏழைகளுக்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்று அவர் ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தார். அது மட்டுமின்றி பட்டியல் ஜாதியினர் மற்றும் பழங்குடியினர் பிரிவில் உள்ள பொருளாதாரத்தில் முன்னேறியுள்ள நபர்களை கண்டுபிடித்து அவர்களிடம் இடஒதுக்கீடு பலன்களை பெறுவதை தடுக்க வேண்டும். இது குறித்த ஒரு கொள்கையை மாநில வாரியாக உருவாக்க வேண்டும். அந்த கருத்தில் தான் உறுதியாக இருப்பதாகவும் பி ஆர் ஹவாய் கூறியுள்ளார். இப்படி இந்திய நாட்டில் காலம் காலமாக thalith சமூகம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. தானும் ஒரு தலித்தாக இருந்தபோதும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இருக்கும் பி ஆர் ஹவாய் மேல் ஜாதியில் உள்ள ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டதால் thirumavalavan கடும் கொந்தளிப்பில் இருக்கிறார். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் எத்தனை பெரிய வசதி படைத்தவர்களாக ஆனாலும் இந்த நாட்டில் உள்ள இடஒதுக்கீட்டை தலித்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டும், வேறு எந்த ஜாதியினருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுவிடக் கூடாது.
ஆனால் இந்த விவகாரத்தில் பி ஆர் ஹவாய் இவர்களிடமிருந்து மாறுபட்ட ஒரு கருத்தை சொல்லி இருப்பதால் தற்போது விடுதலை சிறுத்தை கட்சியினர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதோடு இவர் உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி ஆனதிலிருந்தே தலித்துகளுக்கு எதிராக இரண்டு தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறார். இவர் உண்மையிலேயே thalith சமூகத்தை சேர்ந்தவரா அல்லது தலித்களுக்கு எதிரானவரா என்ற சந்தேகம் தங்களுக்கு எழுகிறது என்று தற்போது பி ஆர் ஹவாய்க்கு எதிராக thirumavalavan மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் வசதி படைத்த ஓபிசி மற்றும் தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று தலைமை நீதிபதி பி ஆர் ஹவாய் சொன்ன இந்த கருத்து இந்திய அளவில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. அடுத்த செய்தி, mamtha banerjeeயின் போலி ஓட்டுகளுக்கு ஆப்பு. எஸ்ஐஆர் மற்றும் கைது நடவடிக்கைக்கு பாய்ந்து மேற்கு வங்காளத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கும் வங்கதேசத்தினர். அதிர்ச்சி வீடியோ வெளியானது. மேற்கு வங்காளத்தில் முதலமைச்சராக இருந்து வரும் mamtha banerjee அண்டை நாடான வங்கதேசம் உள்ளிட்ட பல நாடுகளின் போலி வாக்காளர்களை வைத்து தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதாக மத்திய பாஜக அரசு குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் mamtha banerjee அதை ஏற்கவில்லை. அதே சமயம் எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு mk.stali போன்று அவரும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். அதற்கு எதிராக போராட்டமும் நடத்தினார். இந்த நேரத்தில் தற்போது மேற்கு வங்காளத்திலிருந்து வங்கதேசத்தினர் கூட்டம் கூட்டமாக வெளியேற தொடங்கியிருக்கிறார்கள். இது குறித்த வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் மேற்கு வங்காளத்தில் அண்டை நாட்டவர் ஏராளமானோர் இருப்பதாகவும் அங்கு அளவுக்கு அதிகமாக போலி வாக்கு இருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியது உண்மை என்பது இதன் மூலம் உறுதியாக இருக்கிறது. அதாவது கடந்த மூன்று மாதங்களில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதோடு எஸ்ஐஆர் நடவடிக்கை தொடங்கிய பிறகு கொல்கத்தா உள்ளிட்ட முக்கிய டவுன் பகுதிகளில் இருந்த வங்கதேசத்தினர் தற்போது வெளியேற தொடங்கிவிட்டார்கள். எஸ்ஐஆர் என்ற சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளால் எல்லை பாதுகாப்பு பணியாளர் காவல்துறையினர் கொடுத்த அழுத்தம் காரணமாக அவர்களெல்லாம் எல்லையை நோக்கி படையெடுக்க தொடங்கிவிட்டார்களாம். இதுகுறித்து அங்குள்ள ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் வாக்காளர் திருத்த பணிகள் தொடங்கியிருப்பதோடு தீவிர பரிசோதனையும் தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் ஏராளமான வங்கதேசிகள் கைது நடவடிக்கைக்கு பயந்து வெளியேற தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சரிபார்க்கும் பணி தீவிரமடைந்து விட்டதால் அவர்களுடன் காவல்துறையினரும் செல்கிறார்கள். அப்படி செல்லும் போது இந்தியர் அல்லாத வங்கதேசத்தினர் யாராவது குடியேறியிருந்தால் அவர்களை அந்த இடத்திலேயே கைது செய்து வருகிறார்கள். இப்படி அண்டை நாட்டை சேர்ந்தவர்களை மேற்கு வங்காளத்தில் குடியேற வைத்து அவர்களை தங்களது போலி வாக்காளர்களாக mamtha banerjee பயன்படுத்தி வருவதை பாஜகவினர் ஓட் பேங்க் என்று விமர்சித்து வருகிறார்கள். அதோடு இப்படி எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு பயந்து வங்கதேசத்தை நோக்கி படையெடுக்கும் நபர்களை எல்லையில் உள்ள பாதுகாப்பு வீரர்கள் கைது செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பலர் பாதி தூரம் சென்றுவிட்டு மீண்டும் வங்கதேசத்தை நோக்கி திரும்பிக் கொண்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். குறிப்பாக மேற்கு வங்காளத்தில் உள்ள சரப்பு நகர், பிடாரி, தராரி போன்ற பகுதிகளில் வங்கதேசத்தினர் லட்சக்கணக்கானோர் குடியிருந்தார்கள். இவர்கள் கொல்கத்தா உள்ளிட்ட பல பகுதிகளில் தொழில் செய்து வந்துள்ளார்கள். இவர்களில் நூற்றுக்கணக்கானோர் தற்போது கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார்களாம். அந்த வகையில் கடந்த மூன்று மாதங்களில் ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட வங்கதேசத்தினர் மேற்கு வங்காளத்திலிருந்து வெளியேறி இருப்பதாக மேற்கு வங்காள ஊடகங்கள் பரபரப்பு செய்திகள் வெளியிட்டுள்ளார்கள். இந்த நேரத்தில் மேற்கு வங்காள மாநில பாஜக தலைவர் இந்த மாநிலத்தில் ஒன்று புள்ளி ஐந்து கோடி வங்கதேசிகள் போலி வாக்காளர்களாக இருப்பதாக ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளார். இவர்களை mamtha banerjee அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை என்பதனால் அவர்கள் அவருக்கு ஆதரவாக வாக்களித்து வந்ததாக கூறும் பாஜக, இப்படி mamtha banerjee க்கு வாக்களித்து வந்த வங்கதேசிகளை எஸ் ஐ ஆர் நடவடிக்கை விரட்டி அடிப்பதால் இதை அவர் அரசியல் சதி என்று கூறுகிறார். இப்படி சொல்வது உண்மையான குடிமக்களை பாதிக்கும் என்று அவர் நினைக்கவில்லை. தன்னுடைய தேர்தல் வெற்றிக்காக அண்டை நாட்டவரை குடியுரிமை பெறாமல் மாநிலத்துக்குள் அனுமதித்திருக்கிறார். ஆனால் இப்போது ஒன்று புள்ளி ஐந்து கோடி வங்கதேசிகள் வெளியேற்றப்படுவதால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் mamtha banerjee மண்ணை கவ்வி விடுவார். அதனால் இந்திய தேர்தல் ஆணையம் இதுபோன்ற எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னதாகவும் நடத்த வேண்டும். இல்லையென்றால் மீண்டும் இவர்கள் வங்கதேசிகளை மேற்கு வங்காளத்தில் குடியேற்றி விடுவார்கள் என்றும் mamtha banerjee க்கு எதிராக மேற்கு வங்காள பாஜக ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டுள்ளது.
எடப்பாடிக்கு மேலும் அதிர்ச்சி கொடுத்து இரண்டு அதிமுக புள்ளிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு பெரும் தோல்வி பயத்தை கொடுத்திருப்பதால் தற்போது அதிமுக புள்ளிகளை திமுகவுக்கு இழுக்கும் முயற்சியில் மு க ஸ்டாலின் ஈடுபட்டு வருகிறார். இதற்காக அந்த கட்சியில் அதிருப்தியில் இருக்கும் நபர்களை திமுக டீம் சந்தித்து தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அவர்களிடத்தில் திமுகவுக்கு வந்தால் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்போம், தேர்தல் நிதியும் பெரிய அளவில் வழங்கப்படும் என்று பேரம் பேசி வருகிறார்கள். இதன் காரணமாகவே ஏற்கனவே அதிமுகவில் இருந்த அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்ட பலர் திமுகவில் இணைந்துள்ள நிலையில் தற்போது மேலும் இரண்டு அதிமுக புள்ளிகள் திமுகவில் இணையப் போகிறார்களாம். அதில் ஒருவர் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர் என்றும் இன்னொருவர் சென்னையைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. இப்படி அதிமுக புள்ளிகள் எல்லாம் திமுக பக்கம் சென்று கொண்டிருப்பதால் இதை தடுத்து நிறுத்துமாறு எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி மேலிடமும் உத்தரவு போட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி விஜயின் தமிழக வெற்றி கழகமும் திமுகவை அச்சுறுத்துவதால் அந்த கட்சியில் உள்ள முக்கிய புள்ளிகளையும் திமுக பக்கம் இழுக்கும் வேலைகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தோல்வி பயம் மிரட்டுவதையே அவர்களது இந்த செயல்பாடு உறுதிப்படுத்துகிறது.